இறப்பு கடவுளின் விருப்பம் என்று மோசே இறக்கக்கூடிய நிகழ்ச்சியைத்தான் முதல் வாசகத்தில் காண்கின்றோம். கடவுள் அவரை என்ன சொல்லி அழைத்தார்? நீ எகிப்து நாட்டிற்கு போய் இஸ்ராயல் மக்களை அழைத்து கொண்டு வா, பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டில் நான் அவர்களை குடியமர்த்துவேன், நீதான் அதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆனால் பாதி வழியிலேயே கடவுள் அவருக்கு இறப்பை கொடுக்கின்றார். நாங்களெல்லாம் குருக்களான பிற்பாடு எங்களிடம் இறுதிச் சடங்கும் உங்களது கல்லறையும் எங்கு இருக்க வேண்டும், உங்களது உயிலை எழுதுங்கள் என்று சொல்லி ஆயர் அவர்கள் கேட்பார். நாங்களும் எழுதி தருவோம், இப்படித்தான் இருக்க வேண்டும், இங்குதான் நாங்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்வோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் இறப்பு எப்படி இருக்க வேண்டும், இறந்த பிற்பாடு எங்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதெல்லாம் மிக முக்கியமான வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே ஏற்படக்கூடிய ஒரு மனச்சுமை, ஒரு எதிர்பார்ப்பு. அதன்படிதான் நடக்க வேண்டும் அவர்கள் என்று ஆசைப்படுகின்றார்கள். அது அப்படி நடக்குமா நடக்காதா என்பது அவர்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. இறந்த பிற்பாடு யார் அதை பார்க்க போகின்றார்கள்? ஆனால் எல்லாமே கடவுளின் திட்டப்படித்தான் நடக்கும் என்பதற்கு சான்றுதான் மோசேயின் இறப்பு. அவர் அழுது புலம்பி இருக்கலாம், எனக்கு நீங்கள் சொல்லி அழைத்தது என்ன, செய்வது என்ன என்று அழுது புலம்பி இருக்கலாம். ஆனால் அவர் அப்படியெல்லாம் செய்தாரா என்றால் இல்லவே இல்லை. என் கடவுள் எனக்கு எது செய்தாலும் நல்லதே, என்னை இத்தனை நாட்கள் வரை அவர் அழைத்து கொண்டு வந்தாரே, அந்த தேசத்திற்கு வேண்டாம், இங்கேயே உன் ஆன்மாவை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அங்கு எடுத்துக்கொண்டால் அது எனக்கு நலமாகவே இருக்கும் என்று சொல்லி கடவுளின் கையில் தன் ஆன்மாவை ஒப்படைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதற்கு வாசகத்தில் அந்த வார்த்தைகளுக்கு பிற்பாடு வரக்கூடிய வசனங்களை படித்து பார்க்கும் பொழுது கடவுள் மோசேயை பற்றி எவ்வளவு பெரிய உயர்ந்த எண்ணங்கள் வைத்திருக்கின்றார். மோசேயை போல கடவுளுக்கு ஊழியம் செய்தவர் யாருமே இல்லை என்ற ஒரு வார்த்தையானது பல முறை திரும்ப திரும்ப வருகின்றது. அந்த வார்த்தைகளை எல்லாம், அந்த வாழ்க்கையெல்லாம் கடவுள் கொடுத்த கடவுள் இறப்பை மட்டும் நமக்கு மோசமானதாக வைப்பாரா என்றால் இல்லை. அப்படியே அது இருந்தாலும் கூட அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறந்த பிற்பாடு, இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது நாம் கடவுளுக்கு ஏற்றபடி வாழ்ந்திருந்தால் இறந்த பிற்பாடு நிச்சயமாக மாபெரும் வாழ்க்கையை கடவுள் விண்ணுலகத்தில் தருவார் என்பதுதானே உண்மை. இந்த நம்பிக்கை இருந்தாலே போதும். இறப்பு என்பது கடவுள் கையில் உள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டு இறப்பை பற்றிய சிந்தனையை விட்டுவிட்டு மறுவேளையை பார்க்கலாம்.